Sumanthiran Shanakiyan இறுதி நேரத்தில் உதவி கேட்டனர் ஜனா. நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக அவதூறு, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மர்ம பொதியால் ஏற்பட்ட குழப்பம். மருந்து பற்றாக்குறை தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு. கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அஸ்வெசும கொடுப்பனவில் மில்லியன் கணக்கில் மோசடி, அதிரடியாக கைது செய்யப்பட்ட அதிகாரி. தங்கத்தின் விலையில் மாற்றம், இன்றைய விலை விவரம். யாழில் போதை மாத்திரைகளுடன் இளைஞன் கைது. கோட்பாட்டுக்கு முரணாக செயற்படும் கட்சிகள், சுமந்திரனின் குற்றச்சாட்டு. ஈரானை குற்றம் சாட்டிய கனடா. ஜெருசலேமை அதிர வைத்த பாரிய சத்தம், ஈரானின் அடுத்த அதிரடி. ஈரான் மக்களுக்கு இஸ்ரேலிய பிரதமர் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. என்னை பதவி விலகுமாறு கோருவதற்கு சாணக்கியனுக்கு எந்த அருகதையும் இல்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். இன்று மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நான் முப்பது வருடத்துக்கு மேலாக ஒரே கட்சியிலேயே பயணித்து வருகிறேன். உங்களைப் போல் பல்வேறு கட்சியிலும் தொங்கி வந்தவன் நான் இல்லை என்பதை உணர வேண்டும். ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேசியம் என்றால் என்ன? தமிழ் தேசியம் என்றால் என்ன? போராட்டம் என்றால் என்ன? இந்த போராட்டத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்பு என்ன? தமிழ் மக்களின் தேவை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு ஏனையவர்களை தூற்றுவதை விமர்சிப்பதை விடுத்து உங்கள் கட்சியிலிருந்து கட்சிக்கு எதிராக செயற்படுகின்ற உங்களை போன்றவர்களுக்கு உங்கள் கட்சியால் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். ஏனைய கட்சியில் நடக்கின்றது என்ன என்பதை எட்டி பார்க்க வேண்டாம் என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய சுயதொழில் வர்த்தக சங்கத்தின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் உறுப்பினருமான பிரதீப் சார்லஸ் உட்பட பலருக்கு எதிராக கொழும்பு பிரதம நீதிவான் தனுஜா லக்மாலி நிபந்தனைக்கு உட்பட்ட தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக அவதூறான மற்றும் அவமதிக்கும் வகையில் கருத்துக்களை இணையத்தில் வெளியிட்டதாக கூறி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாம் எண் இணைய பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு இருபத்தி நான்கின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தாக்கல் செய்த முறைப்பாட்டை பரிசீலித்த பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள பிரதிவாதிகளில் பிரதீப் சார்லஸ், யூடியூப் தள உரிமையாளர்கள் நதீசா அமர்நாத் மற்றும் துசாரா செவ்வந்தி ஆகியோர் அடங்குவர். மனுதாரரின் சமர்ப்பிப்புகளை கருத்தில் கொண்ட பிரதமர் நீதிவான் நிபந்தனைக்குட்பட்ட தடை உத்தரவை பிறப்பித்து அனைத்து பிரதிவாதிகளுக்கும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மர்மமான முறையில் விட்டு செல்லப்பட்ட பொதி தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தீர்வை வரியில்லா வணிக வளாகத்தின் முதல் தளத்தில் கைவிடப்பட்ட நிலையில் ஐம்பத்தைந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதிகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். அறுநூற்றி எழுபத்தி மூன்று வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் எழுபத்தைந்து கிலோகிராம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஏலக்காய் இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதியை கொண்டு வந்த பயணி மற்றும் வருகை தந்த விமானம் குறித்து சுங்க அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அதற்கமைய விமான நிலைய தீர்வை வரியில்லா வணிக வளாகத்தில் உள்ள கடைகளின் ஊழியர்களிடம் சுங்க அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அத்துடன் விமான நிலைய பாதுகாப்பு கேமரா அமைப்பு கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. சம்பவத்தில் கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பாசையூர் புனித அந்தோணியார் ஆலய திருவிழா இன்றைய தினம் நடைபெறுகிறது. அந்த வகையில் கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த குறித்த இளைஞன் போதை மாத்திரைகளை விற்பனை செய்ய வந்த வேளை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபரை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாத நிலவரப்படி மத்திய மருந்து சேமிப்பு வசதிகளில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது அத்தியாவசிய மருந்துகள் பற்றாக்குறையாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சமில் விஜயசிங்க இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் மருத்துவமனைகளுக்குள் சுமார் ஐம்பது வகையான அத்தியாவசிய மருந்துகள் பற்றாக்குறையாக உள்ளன. வலி நிவாரணிகள், நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், இரத்த அழுத்தம், நீரிழிவு மற்றும் சிறுநீரகம் தொடர்பான நிலைமைகளுக்கான மருந்துகள் ஆகியவை பற்றாக்குறையாக உள்ளன. அதே நேரம் புற்றுநோய் சிகிச்சை மருந்துகளின் பற்றாக்குறையை அதிகரித்து வருவதையும் விஜயசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இது பல நோயாளிகளுக்கு சிகிச்சை அணுகலை கட்டுப்படுத்தியுள்ளது. அத்தகைய மருந்துகளை தனிப்பட்ட முறையில் வாங்குவது பெரும்பாலும் மலிவு விலையில் இல்லை. எனவே பாதிக்கப்பட்டவர்களின் சுமையை இது அதிகரிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த கால பற்றாக்குறையிலிருந்து கற்றுக்கொள்ள தவறியதற்காக சுகாதார அமைச்சகத்தை விஜயசிங்க விமர்சித்துள்ளார். சுகாதார அமைச்சர் மற்றும் ஜனாதிபதி இருவரும் இதற்கான அதிக பொறுப்பை ஏற்க வேண்டும் என்றும் இந்த பிரச்சினை ஏன் முன்னதாகவே கண்டறியப்படவில்லை என்றும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சமில் விஜயசிங்க கேள்வி எழுப்பியுள்ளார். மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வடமாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
அஸ்வெசும பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் பிரதேச செயலக அலுவலக அதிகாரி ஒருவர் காவல்துறை நீதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கொலன்ன பிரதேச செயலகத்தில் பணிபுரியும் அலுவலக உதவியாளர் ஆவார். குறித்த சந்தேக நபர் நான்கு தசம் ஒரு மில்லியன் ரூபாய் அஸ்வெசும பணத்தை மோசடி செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறை நீதி குற்ற பிரிவினால் மேற்கொள்ளப்பட உள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி நான்கு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராமின் விலை முப்பத்தி ஆறாயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுனின் விலை இரண்டு லட்சத்து தொண்ணூறாயிரத்து இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்க கிராமின் விலை முப்பத்தி மூவாயிரத்து இருநூற்று அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுனின் விலை இரண்டு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தோரு கேரட் தங்க கிராமின் விலை முப்பத்தோராயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தோரு கேரட் தங்க பவுனின் இன்றைய விலை இரண்டு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சில கட்சிகள் கோட்பாட்டுக்கு முரணாக செயற்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் முதல்வர் தெரிவு நேற்றைய தினம் நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், முதல்வர் தெரிவில் ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். யாழ் மாநகர சபையின் கூடுதலான ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றமைக்கு ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்றோம். எந்தெந்த சபைகளில் எவரவர் அதிகூடிய ஆசனங்களை பெற்றுள்ளார்களோ அவர்கள் அந்த சபை நிர்வாகத்தை அமைப்பதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கூறியுள்ளோம். அந்த கோட்பாட்டுக்கு அமைவாக இன்றைய தெரிவு இடம்பெற்றிருக்கிறது. இந்த கோட்பாட்டையே வேறு சில கட்சிகளும் வலியுறுத்தி தாங்களும் சொல்லியதுடன் எங்களுடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் தாங்கள் அறிவித்த கோட்பாட்டுக்கு முரணாக இன்று அந்த கட்சிகள் செயற்படுகின்றது. இது துரதிருஷ்டவசமான சம்பவம் என தெரிவித்துள்ளார். ஈரானின் நடவடிக்கைகளை கனடா பிரதமர் மார்க் கார்னி கண்டித்துள்ளார். மத்திய கிழக்கில் நிலவும் பதற்ற நிலையின் எதிரொலியாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டம் நீண்ட காலமாகவே பெரும் கவலையை ஏற்படுத்திய ஒன்று. இப்போது இஸ்ரேல் முழுவதும் ஈரான் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதல் பிராந்திய அமைதிக்கே நேரடி அச்சுறுத்தலாக உள்ளது என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பிராந்தியத்தில் உருவாகும் சூழ்நிலையை மதிப்பீடு செய்ய கனடாவின் தேசிய பாதுகாப்பு பேரவை அவசரமாக கூட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாக்கும் உரிமை உள்ளது என்பதை கனடா மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என குறிப்பிட்டுள்ளார். அனைத்து தரப்புகளும் மிகுந்த ஒழுங்கும் பொறுப்பும் காட்ட வேண்டும். ராஜதந்திர ரீதியான தீர்வுக்காக முன்வர வேண்டும் என அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஜெருசலேம் மற்றும் டெல் அவிவ் ஆகிய நகரங்களை பாரிய சத்தத்துடன் ஈரான் ஏவுகணை தாக்கியுள்ளன. குறித்த தாக்குதல் இன்றைய தினம் இஸ்ரேலிய நேரப்படி அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் நடத்தப்பட்டுள்ளது. ஈரானில் இருந்து இஸ்ரேலை நோக்கி புதிய ஏவுகணை அலையொன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டுள்ளதோடு பொதுமக்கள் தங்குமிடங்களுக்கு திரும்புமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி அளிக்கும் விதமான அமைச்சரவை கூட்டம் இஸ்ரேலில் நடைபெற்றுள்ளது.
ஈரானுக்கு எதிரான தாக்குதலின் அடுத்த அலை விரைவில் நடத்தப்படும் என இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஈரானின் ஏவுகணை தாக்குதலில் இதுவரை பதினேழு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்கள் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேல் முழுவதும் தாக்குதல் நடத்தி வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படை இதனை எக்ஸ் தளத்தில் உறுதிப்படுத்தியுள்ளது. இதேவேளை நூற்றுக்கணக்கான பல்வேறு பலஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டுள்ளதாக ஈரானின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான இர்னா தெரிவித்துள்ளது. அத்துடன் ஈரானின் தீர்க்கமான பதிலடி கொடுக்கும் நடவடிக்கை தொடங்க உள்ளதாகவும் இர்னா குறிப்பிட்டுள்ளது. அதிகமான ஏவுகணைகள் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் விழுந்துள்ளன. இதனால் ஐந்து பொதுமக்கள் காயமடைந்துள்ளதாகவும் அவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய தரப்பு தெரிவித்துள்ளது. குறித்த ஐவரில் நால்வர் படுகாயமடைந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் மக்களுடன் அல்ல, மாறாக ஈரானின் தலைவர்களுடனானது என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அத்தோடு இது மக்களுக்கான நேரம், எனவே உங்களது கருத்துக்களை கூறுங்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஈரானின் அணு மற்றும் ஏவுகணை அச்சுறுத்தலை முறியடிப்பதே இஸ்ரேலின் நோக்கம் என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். நாங்கள் எங்கள் இலக்கை அடையும் அதே வேளையில் ஈரானிய மக்களின் சுதந்திரத்தை அடைவதற்கான பாதையையும் நாம் தெளிவுபடுத்துவோம் எனவும் நெதன்யாகு கூறியுள்ளார். மேலும் அடக்குமுறை ஆட்சியிலிருந்து விடுவிக்க ஈரானிய மக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேல் முழுவதும் தாக்குதல் நடத்தி வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.